ஹாய் குடேஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கதை பொற்காசு. வாங்க பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் பாரசீக நாட்டை ஒரு அரசர் ஆண்டுட்டு வந்தார். அவருக்கு மீன் அப்படின்னா அவ்வளோ இஷ்டம். ஒரு நாள் மீனவன் ஒருத்தர் ரொம்ப அழகான பெரிய மீன் ஒன்று அரசவைக்கு கொண்டு வந்து அரசர்கிட்ட கொடுக்குறாரு. அந்த மீனை பார்த்த சந்தோஷத்தில் அரசர் மீனவனுக்கு உடனே 100 பொற்காசுகள் பரிசளிக்குமாறு கட்டளையிடுறாரு. பக்கத்தில் உட்கார்ந்திருந்த அரசிக்கு இந்த செயல் சுத்தமாக பிடிக்கல. அரசரை பார்த்து, நாளைக்கே நம்ம வீரர்கள் யாராவது பெரிய வீர செயல் செஞ்சுட்டு வந்தா நீங்கள் வழக்கம் போல் இந்த 100 பொற்காசுகள் தானே கொடுப்பீங்க. ஆனால் பரிசு பெறுறவனுக்கு ஒரு மீனவனுக்கு கொடுத்த அதே தான் அரசர் நமக்கும் கொடுக்குறாரு அப்படின்னு நினைப்பான்ல. அதனால் அந்த மீனவனுக்கு கொடுத்த பரிசை ஏதாவது சொல்லி திரும்ப வாங்க பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீ சொல்கிறது சரிதான், ஆனால் கொடுத்த பரிசை மற்றவர் குறை சொல்லாதபடி எப்படி திரும்ப வாங்குறது அப்படின்னு அரசர் கேட்குறாரு. அந்த மீன் ஆணா பெண்ணான்னு கேளுங்க. அவன் ஆண் அப்படின்னு சொன்னால் பெண் மீன் வேண்டும் சொல்லி மீனை திரும்ப தந்துடுங்க. பெண் என்று சொன்னால் ஆண் மீன் வேண்டும் என்று சொல்லி அதை திரும்ப கொடுத்துருங்க அப்படின்னு அரசே ஐடியா கொடுக்குறாங்க. அரசருக்கு தன் மனைவியோட அறிவுரை பிடிச்சிருந்தது. மீனவனை பார்த்து, நீ கொண்டு வந்த மீன் ஆண் மீனா பெண் மீனா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த மீனவன் பணிவா, அரசே இது ஆணும் அல்ல பெண்ணும் அல்ல, பொதுவாக ஒரு மீன் அப்படின்னு சொல்றாரு. மீனவன் கிட்ட இருந்து தான் சற்றும் எதிர்பாராத பதில் வந்ததை பார்த்த அரசர் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சிட்டாரு. அந்த மகிழ்ச்சியில அவருக்கு மேலும் 100 பொற்காசுகள் தரும்படி கட்டளையிடுறாரு. ஐயோ, 100 பொற்காசுகள் கொடுக்கறதே அதிகம், அதை திரும்ப வாங்குங்கன்னு சொன்னா மேலும் 100 பொற்காசுகள் கொடுத்துருக்கீங்களே அப்படின்னு கோபத்தோட அரசி சொல்றாங்க. நான் மகிழ்ச்சி அடையும் போதெல்லாம் 100 பொற்காசுகள் கொடுக்கறது வழக்கம். இப்போ அவன் சொன்ன பதிலாக நான் ரொம்ப சந்தோஷமானேன், அதனால அவனுக்கு பரிசு கொடுத்தேன். இப்போ நான் என்ன செய்யறது அப்படின்னு அரசர் கேட்குறாரு. 2 பொற்காசு பைகளை பெற்றுக்கொண்ட மீனவர் அரசரை வணங்கி விடைபெறாரு. பையில ஓட்ட இருந்ததுனால திரும்பி போகும்போது ஒரு பொற்காசு கீழே விழுந்தது. இதை பார்த்த மீனவர் அந்த காசு எங்கே இருக்கு அப்படின்னு தேடி கண்டுபிடிச்சு தன்னோட பையில போட்டுக்கிறாரு. இதை அரசனும் அரசியும் பார்த்துட்டு இருக்காங்க. உடனே அரசி, நீங்க அவனுக்கு 200 பொற்காசுகள் கொடுத்துருக்கீங்கல்ல, ஒரு பொற்காசு கீழே விழுந்தா என்ன, நம்ம வீரர்கள் யாராவது எடுத்துக்க மாட்டாங்களா? எவ்வளவு பேராசை பாருங்க அவனுக்கு, இதையே காரணம் காட்டி அவன்கிட்ட கொடுத்த பரிசு திரும்ப வாங்க பாருங்க அப்படின்னு அரசி சொல்றாங்க. அரசருக்கும் தன் மனைவி சொன்னது சரின்னு பட்டது. உடனே மீனவனை கூப்பிட்டு, கீழே விழுந்த ஒரே ஒரு காசையே இவ்வளவு கஷ்டப்பட்டு தேடுற, 200 பொற்காசுகள் கொடுத்திருக்கியே, உனக்கு அது பத்தலையா அப்படின்னு கோபத்தோட கேட்கிறாரு. மீண்டும் அரசரை பணிவோட வணங்கின மீனவன், அரசே, இந்த பொற்காசு கிடைக்கணும் அப்படிங்கிற பேராசையில நான் தேடலை. இந்த காசுல ஒரு பக்கத்துல உங்கள் உருவமும் மற்றொரு பக்கத்துல நம்ம அரசின் சின்னமும் பொறிக்கப்பட்டிருக்கு. யார் கால்லையாவது இந்த காசு பட்டுருச்சு அப்படின்னா பெருமை மிகுந்த தங்களை அவமதிப்பதாக ஆகுமே அப்படிங்கிறதுக்காக தான் தேன்னே அப்படின்னு பதில் சொல்றாரு. சாமர்த்தியமான இந்த பதிலை கேட்டு மகிழ்ந்த அரசர் அவருக்கு மேலும் 100 பொற்காசுகளை பரிசளிக்க கட்டளையிடுறாரு. இதை பார்த்த அரசி, இதற்கு மேலே ஏதாவது யோசனை சொன்னோம் அப்படின்னா மேலும் பல பொற்காசுகளை இழக்க தான் வேண்டியிருக்கும் அப்படின்னு நினச்சி வாயை மூடிக்கிறாங்க. ஹாய் குடேஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததா? இந்த கதையிலிருந்து நம்ம என்ன கற்றுக்கலாம் அப்படின்னா, எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே பேசுகிறவங்கிட்ட எதுவுமே தெரியாத மாதிரியே நடந்துக்கிறவன் தான் புத்திசாலி. அதாவது இந்த கதையில் வர்ற மீனவன் மாதிரி. நம்ம வாழ்க்கையில் நமக்கு எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனையே யோசிச்சுட்டு இருக்காமல் புத்திசாலித்தனமாக யோசித்தோம் அப்படின்னா ஈஸியாக அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியே வந்துடலாம். ஓகேவா குட்டீஸ்? நன்றி, வணக்கம்.